அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு மூதுரை அப்படின்னு ஔவையார் எழுதிய நூலிலிருந்து ஒரு சிறந்த பாடலை நாம் பார்க்க போகிறோம். அதாவது அட்டாலும் பால் சுவையின் குன்றாது அப்படிங்கிற அந்த பாடலில் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் அப்படின்னு ஒரு இரண்டு வரிகள் எழுதியிருப்பார். அதாவது மேன்மக்கள்னால் சிறந்தவர்கள், சிறந்த மக்கள் வந்து ஒரு காலத்தில் நல்ல நிலைமையில் இருந்திருப்பாங்க. இப்போ ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக அவங்க பொருளாதாரத்தில் நலிஞ்சு போயிருக்கலாம். ஆனாலும் தன்னுடைய நிலையிலிருந்து தாழாமல் தான் அவர்கள் வாழ்வார்கள். அதனால தான் வந்து என்ன சொன்னாங்க, கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே. இப்போ கெட்டு போயிட்டுமேன்றதுக்காக அவங்க தன் நிலை தாழ்ந்து வேறு வழிகளெல்லாம் அவங்க போக மாட்டாங்க. கால் வயிறு கஞ்சி குடித்தாலும் கஷ்டப்பட்டு தான் அவங்க குடிப்பாங்க. அந்த அதனால தான் சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் அப்படின்னா, சங்கு எவ்வளோ தான் சுட்டாலும் அது மேலும் மேலும் வெண்மையாக தான் மாறுமே தவிர கருத்து போகாது. அதுதான் வந்து ஔவையார் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படின்னார். இதுக்கு ஒரு வா இப்போதைய ச உதாரணம் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, என்எஸ் கிருஷ்ணன் அவர்கள் பட தயாரிப்பு, நடிப்பு எல்லாமே இருந்து வந்து ஓஹோன்னு வாழ்ந்த காலத்தில் அப்போது அவருக்கு நல்ல பேர் தான் இருந்தது. அதே அவருடைய சூழ்நிலை அப்படியே தலைகீழாக மாறி ஒரு வறுமையான சூழ்நிலைக்கு வந்ததுக்கு பிறகு கூட பார்த்திங்கன்னா, ஒரு திருமண பத்திரிக்கை ஒருத்தர் கொண்டு வந்து கொடுத்தாராம். ஐயா, நீங்கள் என்னுடைய வீட்டு திருமணத்துக்கு நீங்கள் வந்து கலந்துக்கணும், அவசியம் கலந்துக்கணும் அப்படின்னு சொன்னாராம். அவருக்கு உள்ளுக்குள்ளே என்னடா நாமளே ஒன்றும் இல்லாமல் இருக்கோம், இந்த நேரத்தில் வந்து பத்திரிக்கை கொடுத்து கூப்பிட்றாரு, என்ன பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு சரி ஒன்றும் பண்ணல. திடீர்னு அவங்க மனைவி கூப்பிட்டு அந்த வெள்ளி சொம்பு ஒன்று இருக்குமா, அதை எடுத்துகிட்டு வா அப்படின்னாராம். அப்புறம் சி சரி நான் அவங்க போய் எடுத்துன்னு வந்தாங்களாம். இந்தாப்பா, நான் திருமணத்துக்கு வரேனோ வரலையோ, இந்தா இது என்னுடைய அன்பளிப்பாக வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாராம். இதுதான் வந்து கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களேன்றதுக்கு ஒரு சரியான உதாரணம். நன்றி, வணக்கம்.